தமிழின படுகொலை நடந்து எட்டாவது நினைவு நாளை தமிழர்கள் மிக துயரத்துடன் நினைவு கூறுகிறார்கள். இந்த எட்டு வருடத்தில் இந்த கொலையை, இனப்படுகொலை செய்த இலங்கை அரசின் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதி இதுவரை கிடைக்கவில்லை. இந்த தருணத்திலே தமிழகத்திற்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை, இங்கே தமிழக சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களாக இருக்கக்கூடிய இனப்படுகொலைக்கான சர்வதேச சுதந்திரமான விசாரணை, தனி ஈழத்திற்கான ஒரு பொது வாக்கெடுப்பு, இந்த இரண்டையும் முன்னகர்த்துகின்ற பணி தமிழக அரசுக்கு இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் சட்டசபையிலே இது குறித்தான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை நடைமுறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு தமிழக அரசிற்கு இருக்கிறது. இந்த தீர்மானம் நிறைவேறி கிட்டத்தட்ட ஐந்து நான்கு ஆண்டுகளை கடந்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் இந்த தீர்மானம் நடைமுறைப்படுத்துவதற்கான எந்த நடவடிக்கையும் தமிழக அரசு மேற்கொள்ளவில்லை என்பதை இந்த தருணத்திலே கவலையுடன் பகிர்ந்து கொள்கின்றோம். இலங்கை அரசின் மீதான ஒரு சர்வதேச விசாரணையை நடத்துவதற்குரிய முயற்சிகளை தமிழக அரசு சர்வதேச அளவில் எடுக்க வேண்டும். சர்வதேச அளவில் இதற்குரிய அழுத்தங்களை கொண்டு வருவதற்குரிய பொறுப்பு தமிழக அரசிற்கு இருக்கிறது. தமிழக அரசினுடைய பிரதிநிதிகள் இது குறித்து பிற நாடுகளினுடைய பிரதிநிதிகளுக்கும் இது குறித்தான சர்வதேச மனித உரிமை அமைப்புகளுக்கும் மற்றும் ஐநாவினுடைய மனித உரிமை அவைகளுக்கும் இது குறித்த அழுத்தத்தை நேரடியாக பதிவு செய்ய வேண்டிய பொறுப்பு தமிழக அரசிற்கு இருக்கிறது. ஆக சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் இல்லை என்றால் வெறும் கண் துடைப்பு தீர்மானமாக மட்டுமே வரலாற்றில் பார்க்கப்படும் என்பதை சமயத்திலே பதிவு செய்யக்கொள்ள விரும்புகின்றோம். ஆக இனப்படுகொலை நடந்து எட்டு ஆண்டுகள் கடந்த பிறகு தமிழக அரசு இது குறித்து ஒரு பொறுப்பான ஒரு நடவடிக்கையை தேசிய இந்திய அளவிலும் சர்வதேச அளவிலும் எடுக்கவில்லை என்பதை நாங்கள் இச்சமயத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். ஆக இந்த எட்டாவது இந்த நினைவேந்தல் காலகட்டத்தில் இந்த இனப்படுகொலைக்கான விசாரணை, தமிழீழத்திற்கான பொது வாக்கெடுப்பு, இந்த இரண்டையும் இந்திய அளவில் ஒரு தீர்மானமாக பாராளுமன்றத்தில் கொண்டு வருவதற்கும் சர்வதேச அளவில் இதற்கு குறித்த அரங்குகளில் பேசுவதற்குமான பணியை தமிழக அரசு செய்ய வேண்டும். அதை கால தாமதம் செய்யக்கூடாது என்பதை தருணத்திலே நாங்கள் பதிவு செய்ய விரும்புகின்றோம். இது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் பரவலாக நினைவேந்தல் நிகழ்ச்சி தமிழின படுகொலையை நினைவுபடுத்தும் விதமாக நடந்து வருகிறது.
இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியை தமிழக அரசே ஒரு அரசாங்கத்தின் நிகழ்வாக நடத்த வேண்டும். ஏனென்றால் ஒரு இனப்படுகொலை ஈழத்தில் ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை என்று தமிழக அரசு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. இச்சமயத்தில் இந்த இனப்படுகொலை குறித்தான இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு பெருமளவில் ஏற்படக்கூடிய தடைகளை தமிழக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும். தமிழக அரசே இந்த இனப்படுகொலைக்கான நினைவேந்தலை முன்னெடுத்து நடத்துவது என்பது அவர்கள் நிறைவேற்றிய தீர்மானத்திற்கு அவர்கள் நேர்மையாக நிற்பதாக அமையும். ஆகவே இந்த தமிழின படுகொலை சார்ந்து இந்த தமிழக அரசு ஒரு விரிவான மக்கள் விரும்புகின்ற அந்த தீர்வை முன்னகர்த்துகின்ற பணியை செய்ய வேண்டிய பொறுப்பு தமிழக அரசுக்கும் சட்டசபைக்கும் இருக்கிறது என்பதை தருணத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். இதை இந்த எட்டாம் ஆண்டு நினைவு தினங்களிலே நாங்கள் இதை கோரிக்கையாக தமிழக அரசிற்கும் தமிழக மக்களுக்கும் முன்வைக்க விரும்புகிறோம். இதுதான் எங்களுடைய பிரதான கோரிக்கை. இச்சமயத்தில் நாங்கள் அடுத்து சொல்லக்கூடிய கோரிக்கை என்னன்னால், ஐநாவினுடைய மனித உரிமை கமிஷனில் இலங்கை அரசும் இந்தியாவும் அமெரிக்காவும் இங்கிலாந்தும் ஆகிய நான்கு நாடுகளும் சேர்ந்து இலங்கைக்கு இரண்டு வருட கால அவகாசத்தை வழங்கியிருக்கிறார்கள். இந்த கால அவகாசத்தை இலங்கைக்கு ஏன் வழங்கினீர்கள் என்கின்ற கேள்வியை தமிழக அரசு எழுப்ப வேண்டியது இருக்கிறது. ஏனென்றால் தமிழக சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் என்பது மிக முக்கியமான தீர்மானம். இந்த தீர்மானத்தை வெறும் ஒரு அறிக்கையாக மட்டும் கடந்து விடாமல் இதை நடைமுறைப்படுத்துகின்ற அளவிற்கு இப்பொழுது ஐநாவில் வந்திருக்கக்கூடிய தீர்மானத்தை எதிர்கொள்ளக்கூடிய பொறுப்பு தமிழக அரசுக்கு இருக்கிறது. ஆக தமிழக அரசு இது குறித்தான ஒரு பிரதிநிதி குழுவை தமிழக அளவில் ஏற்படுத்தி இதை இந்திய அளவில் கொண்டு செல்வதும் சர்வதேச அளவில் கொண்டு செல்வதற்குமான ஒரு முயற்சியை முன்னெடுக்க வேண்டும். இது கட்சி சார்பில்லாமல் ஈழ விடுதலைக்காக பேசக்கூடிய அனைவரையும் இணைத்த ஒன்றாக ஒரு குழுவை ஏற்படுத்தி முன்னகர்த்த வேண்டிய பொறுப்பு தமிழக அரசிற்கு இருக்கிறது. ஆனால் மாறாக இங்கே ஈழ ஆதரவாளர்கள் நோக்கி உருவாக்கக்கூடிய நெருக்கடி என்பது வலுப்பெற்று வருகிறது. ஆகவே இப்படியான ஒரு ஆபத்தான ஒரு மனித உரிமை மீறலான செயலும் நடந்துவிடக்கூடாது என்பதை சமயத்தில் நினைவுபடுத்த விரும்புகிறோம். அப்படி நடக்கும் என்றால் அது தமிழகத்தினுடைய தீர்மானத்திற்கும் ஒரு எதிரானதாக அமையும் என்பதையும் சமயத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.
ஆனால் ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையுமே இது முக்கிய ஒரு அறிக்கையாக எல்லா கட்சியுமே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருக்குது. அப்படிங்கும்போது அது அந்த தேர்தல் அறிக்கையின் போது மட்டுமே அவர் செயல்பாடு அதில் இருக்குது தவிர செயல்பாட்டில் முழுமையாக வந்து இல்லை. இது ஒரு அரசியல் லாபத்துக்காக இந்த பிரச்சனை எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இதுல இதுல இருக்கக்கூடிய இப்ப அதிகாரத்தில் இருந்த இருக்கின்ற கட்சிகள் இரண்டுமே வந்து இது தேர்தல் லாபத்திற்காக சமீப காலத்தில் அதை இணைத்துக் கொண்டார்கள் தங்கள் அறிக்கையில். ஆனால் இவர்கள் தான் வந்து தமிழின உணர்வாளர்கள் மீதான வழக்குகளை பதிவு செய்யறது இவங்க தான் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப இதை வந்து தேர்தல் அறிக்கையில் அவர் கொண்டு வந்தது என்பது மக்களோட அழுத்தங்கள் காரணமாக வந்திருக்குது. அப்ப அந்த அறிக்கையில் கொண்டு வந்ததை நடைமுறைப்படுத்துவது ஏன் மறுக்கிறார்கள் என்பதுதான் கேள்வி எங்களுக்கு. இப்ப இப்ப தமிழின படுகொலை நடந்திருக்கிறது, இது குறித்தான ஒரு நிலைப்பாட்டுக்கு ஒரு அறிக்கை ஒரு தீர்மானமாக தமிழக அரசு நிறைவேற்றிருக்கிறது. அந்த தீர்மானத்தை ஏன் நடைமுறைப்படுத்தலைங்கிறத என் கேள்வி. இனப்படுகொலை நடந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அப்படின்னா இந்த இனப்படுகொலை நடந்திருக்குங்கிறத பாராளுமன்றத்தில் பதிவு செய்யணும், அங்க இருக்கக்கூடிய ராஜ்ய சபாவில் வந்து பதிவு செய்யணும்.
இந்தியா இந்த இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கையை பற்றியான கேள்விகளை தமிழக அரசு எழுப்ப வேண்டியது இருக்குது. ஏன்னா மம்தா போன்றவர்கள் இந்தியாவின் வெளியுறவு கொள்கையை பற்றி கேள்வி எழுப்பும் பொழுது ஏன் தமிழக அரசு எழுப்பவில்லை என்கின்ற ஒன்றை தான் நான் வைக்கிறேன். ஏன்னா தமிழக அரசு வந்து தீர்மானம் போட்டிருக்கிறீங்க, அந்த தீர்மானத்தை வைத்து நீங்க வந்து ஒரு முன் நடவடிக்கை எடுக்கணுங்கிறதா எங்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. ஆக நீங்க இனப்படுகொலை நடந்த இந்த எட்டு வருடத்துல அந்த கேள்விதான் திரும்ப நாங்கள் முன்வைக்க விரும்புகிறோம்.
அதான் நிறைவேற்றப்பட்ட தீர்மானமே வந்து அவங்க நிறைவேற்ற தற்போது தயக்கம் காட்டுறாங்கன்னா வேற ஏதாவது நெருக்கடி இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
எங்கே வரீங்க? எங்கே இருக்கீங்க?
இல்லை, இந்திய அரசினுடைய நெருக்கடி இருந்துட்டே இருக்குது. அது இந்திய அரசு தொடர்ச்சியாக எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இந்திய அரசு வந்து தமிழகத்தின் மீது ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க. இங்க ஈழ விடுதலை ஆதரவு அல்லது இனப்படுகொலைக்கு எதிரான இந்த முழக்கங்களை வந்து முடக்குகின்ற வேலையை இந்திய அரசு செய்யுது. அப்ப அதை வந்து எதிர்கொண்டு வலிமையாக எதிர்கொண்டு பண்ண வேண்டிய பொறுப்பு வந்து இங்க இருக்கக்கூடிய தமிழக அரசுக்கு இருக்கிறது. ஏன்னால் நீங்க வந்து வெளிப்படையாக ஒரு சட்டமன்ற தீர்மானமே நிறைவேற்றி இருக்கிறீங்க. அந்த சட்டமன்ற தீர்மானமே வந்து ஒரு வலிமையான ஒரு தீர்மானம். அது அந்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துகின்றதை ஏன் தள்ளி போடுறாங்க, அது ஏன் நடைமுறைப்படுத்தாம இருக்காங்கிறத நாங்கள் திரும்ப திரும்ப கேள்வி வைக்கிறோம். நாங்கள்
இனப்படுகொலை நடந்ததுக்கு அப்புறம் கூட முள்வேலியில் நிறைய பேர் இருக்காங்க இப்போ.
ஜூம் மட்டும் போட்டுறீங்க.
அது குறித்து இந்தியா அரசு எந்த அரசியல் கட்சியும் கொண்டு வரலையே.
ஆ எவ்வளோ நேரம்ண்ணே போடுறாங்க, நான் என்ன பண்ணுறது? மியூட் ஃபுல்லாக மியூட் போட்டு வச்சுட்டாங்க.
இல்ல, முள்வேலி முகாமுக்கு அப்புறமாக தடுத்து வைக்கப்பட்ட போர்க்கைதில கொண்டு செல்லப்பட்ட பன்னிரெண்டாயிரம் தமிழர்கள் நிலை என்ன என்று இன்னைக்கு வரைக்கும் தெரியல. ரணில் விக்ரமசிங்கே வந்து வெளிப்படையாக சொல்றார், அவர்கள் இறந்து விட்டதாக நீங்க கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம் வெளிப்படையாக அவர் பேசுறார். அப்ப இதையெல்லாம் வந்து கேள்வி எழுப்ப வேண்டிய இடத்துல வந்து தமிழக அரசு இருக்கிறது. ஏன்னா தமிழ தமிழ்நாட்டுக்கு தமிழர்களுக்கென்று ஒரு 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 அரசாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய அரசு இது குறித்து இதுவரை பேசாமல் வெறும் தீர்மானம் நிறைவேற்றி விட்டு கடந்து போறதான் எங்களுக்கு வருத்தமா இருக்கு. அதான் நான் கேள்வி வைக்கிறோம் நாங்கள் முன்னாடி. இல்ல, அதான் கேட்கிறோம். இப்ப தமிழக அரசினுடைய கொள்கை வேறாக இருக்கிறது, இந்திய அரசின் கொள்கை நேர் எதிராக இருக்கிறது. அப்ப தமிழக அரசு தான் இந்திய அரசிற்கு ஒரு நெருக்கடியையும் இது குறித்தான ஒரு விளக்கத்தையும் கேட்க வேண்டிய இடத்துல இருக்குது. இப்ப அதே வந்து தமிழக அரசு செய்யணுங்கிறத இப்ப நாங்க திரும்ப முன்வைக்கிறோம். நாங்க
நாடாளுமன்றத்தில் கொண்டு வரணும்னு சொல்றீங்க. சமீபத்தில் மோடி வந்து அங்கே போய் அவங்க இங்கே பேசாத அளவுக்கு கூட அங்கே போய் பேசியிருக்காரு, தமிழர்களை பற்றியும் அங்கே இருக்க இலங்கை தமிழர்களை பற்றியும். அதை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா அவங்க தான் கொண்டு வரணும். நீங்கள் சொல்கிற மாதிரி தமிழக அரசு தீர்மானம் கொண்டு வந்துட்டாங்க, அடுத்த கட்டமாக அவங்க தான் ஒர்க் பண்ணணும். அது அவங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இப்ப தமிழக தமிழகத்திலிருந்து செல்லக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் பெரிய ஒரு நெருக்கடியை வந்து இந்திய அரசை நோக்கி வைக்கிறது இல்லை. இந்திய அரசு வந்து இலங்கை சார்பான ம திட்டங்களை ஒப்பந்தங்களை அறிவிக்கும் பொழுது தமிழக பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து அமைதி காக்கிறாங்க. அப்ப இதுதான் வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய சிக்கலாக இருக்கிறது. இப்ப வந்து வெளியுறவு கொள்கையில் இப்படி ஒரு முடிவு எடுக்கும் பொழுது தமிழக அரசை தமிழக பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேட்காம எப்படி முடிவெடுக்கிறாங்கிற கேள்வி வந்து எழுப்பணும். இதை நாங்கள் நீண்ட காலமாக கோரிக்கை வைக்கிறோம். தமிழ்நாட்டிலிருந்து செல்லக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்கள் தமிழ்நாட்டு மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துறாங்க. அவங்க வந்து பாராளுமன்றத்திலையும் மேலவையிலையும் வந்து இது குறித்தான கேள்வி எழுப்பியாகணும். ஏன்னா இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை இலங்கையோடு சேர்ந்து செய்யும் பொழுது மோடி அங்கே நேரடியாக செல்லும் பொழுது இதை பற்றின எந்த கேள்வியும் எழுப்பப்படுவது இல்லைங்கிறதா முக்கியமா இருக்கு. அதுதான் வந்து இங்க தமிழ்நாட்டில் வந்து இலங்கை ஒரு இனப்படுகொலை அரசின் தீர்மானத்தை நிறைவேற்றிட்டு அது அனைத்து கட்சியும் சேர்ந்து ஏகமனதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானம். அப்படியே பண்ணிட்டு நீங்க அந்த இல அதே இனப்படுகொலை செய்தவர்களோடு இந்தியாவோட பிரதமர் சென்று சந்திக்கிறார் நேரடியாக. அது குறித்து எந்த எதிர்ப்பையும் பாராளுமன்றத்தில் இவங்க ஏன் பதிவு செய்ய மாட்டேங்கிறாங்க? பாராளுமன்றம் மட்டுமல்ல மேலவையில் ஏன் பதிவு பண்ண மாட்டேங்கிறாங்கிறதான் தமிழக மக்கள் வைக்கக்கூடிய கேள்வி. ஆக நீங்க வந்து இங்கே எங்களுக்காக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறீங்க, பாராளுமன்றத்தில் பேசாம இருக்கிறீங்க. அப்ப இதை இந்த சமயத்துல நீங்க பதில் பேச வேண்டிய கட்டாயம் இருக்கு. என்றால் இனப்படுகொலை நடந்து எட்டு வருட நினைவேந்தல் தருணத்துல அவங்க பேசணுங்கிறத நாங்க விரும்புறோம். அதுதான் சமயம் கேள்வியை முன்வைக்கிறோம் நாங்க.
இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து குறிப்பா அந்த மே பதினேழு இயக்கம் உள்ளிட்ட ஒரு சில கட்சிகள் மட்டுமே அந்த நினைவேந்தல் நிகழ்வு வந்து ஒவ்வொரு ஆண்டும் நடத்திட்டு வராங்க. இது தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரதான அரசியல் கட்சிகள் இதை ஒரு நினைவுபடுத்த கூட அவங்க விரும்பல. அப்படிங்கும்போது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, பிரதான கட்சிகள் வந்து மத்திய அரசுக்கு பயந்துட்டு பண்றது இல்லை, ரெண்டாவது நேர்மையாகவும் நடக்கிறது இல்லை. ஆனால் இங்க இருக்கக்கூடிய பிற இயக்கங்கள், கட்சிகள் அவர்களுடைய இல ஆற்றலுக்கு அப்பாற்பட்டு கூட அந்த வந்து நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்துறாங்க. பல இடங்களில் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் பெரிய கட்சிகள் இது குறித்து வந்து அவர் வந்து மத்திய அரசுக்கு அச்சப்பட்டும் அது நேர்மையற்ற ஒரு நிலைப்பாடம் எடுத்திருக்கிறது தான் அவங்க இது வரைக்குமே பண்ணலை. அதான் நாங்கள் கேள்வியாக வைக்கிறோம். நீங்க அதான் அதிகாரத்தில் இருந்த கட்சிகள், இருக்கின்ற கட்சிகள் ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? அவங்க இதை ஏன் நடத்த மாட்டேங்கிறாங்க? ரெண்டாயிரத்தி பதிமூணுல மாணவர் போராட்டம் வந்த பொழுது தீர்மானம் நிறைவேற்றினாங்க. இப்போ அந்த தீர்மானத்தின் அடிப்படையிலேயாவது ஒரு ஆதரவு நிலைப்பாடை எடுத்து இன்னைக்கு செய்யணும், அதையே செய்ய மாட்டேங்கிறாங்கிறதான் கேள்வி வைக்கிறோம். அதாவது நினைவேந்தல் நிகழ்ச்சி என்பதே வந்து இனப்படுகொலைக்கான நினைவேந்தல் என்பது பிற நாடுகள் இனப்படுகொலை செய்யப்பட்ட நாடுகளில் அந்த மக்களுக்காக அந்த அரசு நடத்துகிறது. தமிழ்நாட்டில் ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க? தமிழ்நாடு அரசு ஏன் வந்து அது ஒரு அதிகாரப்பூர்வமாக அதை ஏன் அறிவிக்க மறுக்குது? இனப்படுகொலைன்னு சொல்லிட்டீங்க, அப்ப நினைவேந்தல் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிக்கு நெருக்கடி தர்றீங்க. இதுதான் முரண்பாடாக இருக்கிறது. அப்ப நினைவேந்தல் நடக்கிறதுங்கிறது அரசு அறிவிக்கணுங்கிறத நான் கேள்வி எழுப்புறோம், கேள்வி வைக்கிறோம். அரசாங்கமே வெளியில் வந்து நடத்த வேண்டும் அப்படிங்கிறதா எங்களுடைய கேள்வி. இப்ப நீங்க புத்த பௌர்ணிமாக்கெல்லாம் விஷயம் வந்து நம்ம இங்க பெரிய பௌத்தர்கள் இங்க பெரிய எண்ணிக்கையில் கிடையாதனாலும் அதை அங்கீகரிக்கக்கூடிய ஜனநாயக மனப்பான்மை நமக்கு இருக்குது. அப்ப இனப்படுகொலை நீங்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட பிறகு அதை ஏன் நீங்க பண்ணல? இதான் கேட்கிறோம்.
அந்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு தமிழக அரசு ஏதாவது தீர்மானத்தை நிறைவேற்றாத அரசுக்கு எதிராக ஏதாவது போராட்டம் அல்லது க- அரசை அணுகி முதலமைச்சரை சந்திச்சு ஏதாவது மனு கொடுக்கறதா இருக்கீங்களா?
இல்லைங்க, நாங்க வந்து இது தனிப்பட்ட ஒரு முதலமைச்சர் கூட கொடுக்கறதோ அரசு கொடுக்கறதோ இல்லை. நாங்கள் பொதுவாகவே தமிழக அரசு அப்படிங்கிறதுல வந்து அனைத்து தரப்பும் சேர்த்து தான் பேசுறோம். நாங்கள் சட்டசபைன்னு பேசும் பொழுது ஒரு கட்சியை மட்டும் பேசுவதில்லை, அனைத்து கட்சியிலும் உள்ளடக்கிய ஒரு மக்களுன்னு பிரதிநிதிகள் இருக்கக்கூடிய அவை, அவர்கள் ஏன் இது செய்யறது இல்லைங்கிறதா எங்களுடைய கேள்வியா இருக்குது. இல்லை, இது வந்து என்னன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல பல லட்சக்கணக்கான மாணவர்கள் வந்து ஜல்லிக்கட்டு போராட்டம் போல வீதிக்கு வந்து போராட்டம் நடத்தினாங்க. அந்த அடிப்படையில் தமிழ்நாடு அரசு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. எல்லா சமயத்திலும் மக்கள் அதே அளவுக்கு வீரியத்தோட வெளியே வருவாங்க நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு மாணவர் எழுச்சிங்கிறது தமிழ்நாட்டினோட மனநிலையை வெளிப்படையாக சொல்லிருச்சு. அன்னைக்கு காங்கிரஸோட கூட்டணியில் இருந்த திமுக வெளியேறிச்சு. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியை வந்து தமிழகத்தினுடைய இளைஞர்கள் கொடுத்தாங்க. அப்ப தமிழகம் என்பது இன்னும் ஈழ பிரச்சனையில அதே ஆழத்தோடும் அதே உண்மையான உணர்வோட நிலையோடு தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. அப்ப அதை அது எல்லா சமயத்திலும் வெளிப்பட முடியாது. ஒரு சமயத்தில் அரசியல் கோரிக்கை இயக்கங்கள் தான் வெளியே வைக்கும்.
அதுக்கான ஒரு கால அவகாசம் கிடைக்கும் பொழுது பொதுமக்களும் அதில் பங்கெடுத்துக்கிறாங்க. இப்போ ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயோ பதினாறுலயோ பேசினப்ப இருந்த ஆதரவு குறைவு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழுல கிட்டத்தட்ட இங்கே சென்னை மெரினால மட்டும் பன்னெண்டு லட்சம் பேர் வந்துட்டாங்க. தமிழ்நாடு முழுவதும் எடுத்து ஒரு கோடி பேருக்கு மேல அதிகமான மக்கள் போராட்டத்தில் இருந்தாங்க. இது எப்படி சாத்தியமாச்சுனால், முதல்ல கோரிக்கை வைக்கும் பொழுது இயக்கங்கள் வைக்குது, மக்கள் கவனிக்கிறாங்க, ஒரு சமயத்தில் அவங்களும் வந்து நிற்கிறாங்க. அதுதான் நாங்கள் இப்போ சொல்றோம். இப்போ இனப்படுகொலைக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு நினைவு நிகழ்ச்சியை வந்து அரசே ஏற்று நடத்த வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. ஏன்னா நீங்க தான் இனப்படுகொலைக்கான தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறீங்க, அதை தான் நீங்க செய்யுங்கன்னு நான் கேட்கிறோம். இது ஒரு சமயத்தில் மக்களே வந்து நிற்கக்கூடிய இடம் தான் நிற்கிது. நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பண்ண பொழுது ஐம்பதாயிரம் பேர் மக்கள் வந்து நின்னாங்க. இதே மெரினால ஐம்பதாயிரம் பேர் வந்தாங்க. அப்ப மக்கள் மத்தியில் அந்த எண்ணம் இருக்குது. பல தமிழ்நாட்டில் பல இடங்கள் நினைவேந்தல் நடந்திருக்குது. இப்ப இது வந்து அரசு இந்த இந்த உணர்வு நிலையை புரிஞ்சுக்க மறுக்கிறதா நாங்கள் கேள்வியா வைக்கிறோம்.
அடுத்த வாரம்
சார், தீர்மானம் நிறைவேற்ற சொன்னா ஜெயலலிதா முதல்வராக இருந்தாங்க சார். தீர்மானம் நிறைவே நிறைவேற்ற ஜெயலலிதா சிஎம். இப்போ வந்து அவங்களே ரெண்டு பட்டு கிடக்குறாங்களே. இப்போ மத்திய அரசு நம்ம அழுத்தம் கொடுக்கணும், தமிழக அரசு கொடுக்க முடியும். இங்கே ஸ்திரத்தன்மையே இல்லையே ஆட்சியில்.
இல்லை, நான் அந்த விவரத்துக்குள்ள உள்ள போகல. தமிழக அரசுன்னு ஒரு பொறுப்பு இருக்கு, முதலமைச்சர் ஒருத்தர் இருக்கிறார். அது வந்து அவருக்கு வந்து சில கடமைகள்னா இப்ப அது அது அந்த இதே அரசு ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் நிறைவேற்றப்பட தீர்மானத்தை பற்றி நீங்க நடவடிக்கை எடுங்கிற ஒரு கேள்வி வைக்கிறோம். அதை திரும்ப சொல்ல தனிநபருக்காக வைக்கக்கூடிய கேள்வி அல்ல, ஒரு தனி கட்சிக்காக வைக்கக்கூடிய கோரிக்கை அல்ல. ஒட்டுமொத்த அரசுங்கிற எல்லாத்துக்கும் பொறுப்பு இருக்குது. எதிர்கட்சி தலைவருக்கு இதுல பொறுப்பு இருக்கு, முக்கியமான பொறுப்பு இருக்கு. அது ஒரு ஒரு தனித்த கட்சியை நோக்கி இல்லை, தமிழினத்துக்கு நடந்த படுகொலை இல்லையா? இப்ப தமிழினத்திற்கான நலன் சொல்லி தான் ரெண்டு கட்சிகளுமே வந்து அரசியல் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க ஏன் சேர்ந்து நின்று இந்த ஒரு நடவடிக்கை செய்யக்கூடாதுங்கிறதா எங்களோட கேள்விகள். இது நீங்க பாராளுமன்றத்தில் பேச மாட்டேங்கிறீங்க, தமிழ்நாடுலையும் பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்ப அதை நாங்கள் நினைவுபடுத்தும், அது கேள்வி எழுப்பக்கூடிய தருணமாக இந்த நாளை நாங்கள் வந்து பார்க்கிறோம். அது
அடுத்த வரும் அடுத்த வரும் நாட்களில் வந்து இசையமைப்பாளர் இளையராஜா அவர்கள் இலங்கைக்கு சென்று இசை நிகழ்வு ஒன்று பங்கேற்க போறாரு. இது குறித்து அவர்கள் வந்து ஒரு எதிர்ப்பு இருக்கிறது, எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து அவர் வந்து தன்னுடைய முடிவை ப மறுபரிசீலனை செய்யணும்னு நாங்கள் விரும்புகிறோம். நாங்கள் ஏன்னா அவர் அவர் வந்து மனிதாபிமானம் உள்ளவர். ஈழப்படுகொலை விஷயத்துல அவருக்கும் வந்து இது குறித்தான ஒரு தமிழின ஆதரவு மனநிலை இருக்குன்னு நம்புறோம். அவர் எதற்காக பயன்படுத்துறா ப பயன்படுத்தப்படுகிறார் அரசியல் அவருக்கு புரியாமல் இருக்கலாம். ஆகவே வந்து அவர் வந்து இதனுடைய அரசியல் பின்னணியை புரிஞ்சுக்கிட்டு அவர் அதுக்கேற்ற ஒரு தன்னுடைய பயணத்தை மாற்றி அமைக்கணுங்கிறதான் எங்களுடைய வேண்டுகோள். அது அது வேண்டுகோளாக தான் நாங்கள் முன்வைக்கிறோம். நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய பலரை இப்படிதான் வந்து பயன்படுத்துறாங்க, இலங்கை அரசு பயன்படுத்துது. அந்த சூழ்ச்சிகளுக்கு பலியாகிவிடக்கூடாது என்கின்ற வேண்டுகோளை நாங்கள் வைக்கிறோம். நாங்கள்
கடைசியாக ஒரு கேள்வி, ரஜினிகாந்த் அவர்கள் இப்போ இன்று கூட அவர் அரசியலுக்கு வர்றதுக்கான ஒரு சூழ்ச்சி வந்து அரசியல் பண்ற சந்திலே வைக்கிறாரு, இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
சொல்ல இது சொன்னா அப்புறம் நாங்கள் சொன்னதை மாற்றி வந்துடாது இல்லை, அதனால தான் அது பிரதானமாக வந்துடும். அதனால தான் நாங்கள் பார்க்குறோம்.
அது வேண்டான்னு பார்க்குறோம். தனியாக நாங்கள் வேணா சொல்கிறோம், ஆனால் கடைசி சொன்னால் ரஜினிகாந்த் விஷயம் மட்டும் வந்துடும். அப்புறம் இது எங்க எங்களோட கோரிக்கை வந்துடாது. ரஜினிகாந்த் வரட்டும், அப்புறம் பின்னாடி பேசுவோம் நம்ம.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.